குறிப்பாக தமிழன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அது குறித்த தகவலோடு இணைந்த ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. எனவே உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இருப்பினும் எதிர்வருகின்ற காலங்களில் இந்த உயர்தர பரீட்சை எவ்வாறு முன்னெடுப்பது என்பது குறித்த ஒரு விடயம் வெளியாக இருக்கிறது. உயர்தர பரீட்சை கால வரையறையின்றி ஒத்திவைப்பு என்பதாகவே பத்திரிகைகள் அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். சீரற்ற காலநிலையினால் எதிர்வரும் சில நாட்களுக்கு உயர்தர பரீட்சையை நடத்துவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இருந்த போதும் நாடு முழுவதும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்ற பரீட்சை மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ள பாடசாலைகள், பிரதான வீதிகள் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற காரணங்களினால் பெரும் தடை ஏற்பட்டிருக்கிறது. அதேபோல பரீட்சை பணியாளர்கள் மற்றும் மாணவர்களும் நெருக்கடியினை சந்தித்திருக்கிறார்கள். இந்த சகல காரணங்களையும் கவனத்தில் கொண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை கால வரையறையின்றி ஒத்திவைப்பதாக பரீட்சைகள் ஆணையர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே அறிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் அது குறித்த பிரதான செய்தி வெளியாகியிருக்கிறது. மாணவர்களின் மனநிலைமை, அவர்களின் பாதுகாப்பு, பணியாளர்களுடைய பாதுகாப்பு என்பவற்றை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், நாட்டின் அன்றாட செயற்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பியதும் உயர்தர பரீட்சை, தொழில்நுட்ப பரீட்சை என்பவற்றை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் பரீட்சைகள் மீண்டும் இடம்பெறும் திகதிகள் மற்றும் திருத்தப்பட்ட நேர அட்டவணைகள் என்பவற்றை பரீட்சைகள் திணைக்களம் எதிர்காலத்தில் வெளியிடும் என்றும் பரீட்சைகள் ஆணையர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாடசாலைகளை மீள ஆரம்பிக்கும் காலம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நிலைமை சீரானதன் பின்னர் பாடசாலைகளை மீள ஆரம்பிக்க கல்வி அமைச்சு தீர்மானம் எடுத்திருப்பதாகவே அந்த செய்தியும் குறிப்பிடுகிறது. சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை மீண்டும் திறக்க வேண்டும் என்பதாக ஒரு செய்தி தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜினுடைய கோரிக்கையினை மையப்படுத்தி அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. திறக்கக்கூடிய நிலையில் இருக்கிற பகல் நேர சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை இன்று டிசம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் மீண்டும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பல்வேறு முக்கியமான விடயங்களை அவதானத்தில் கொண்டுதான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தற்பொழுது இந்த இந்த விடயமும் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. இவ்வாறு நாங்கள் இருக்க முடியாது, அனர்த்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இயல்பு வாழ்க்கையை மீளமைப்பதற்கான நடவடிக்கைகளை செய்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த விடயத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். அனர்த்த நிலைமையின் போது மக்களின் தேவைகளை உரிய முறையில் வழங்குவதற்காக அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபட்டிருக்கின்ற அரச மற்றும் தனியார் துறை அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களின் குழந்தைகளை பராமரிப்பதற்காகவே இவ்வாறு சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை திறக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அனர்த்த பகுதிகளில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட பகல் நேர பராமரிப்பு நிலையங்களை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்குமாறு அனைத்து பராமரிப்பு நிலைய பொறுப்பு அதிகாரிகளிடமும் கேட்டுக்கொள்கிறோம் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்க்கலாம். எனவே இதன் மூலமாக இந்த பொதுமக்களுடைய சேவையை திறம்பட கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை இலகுவாக முன்னெடுக்க முடியும் என்பதுதான் அவருடைய கருத்தாக காணப்படுகிறது. அது